பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் ஒன்றான திருநாகேஸ்வரம், நவக்கிரக தலங்களில் ராகு பகவானுக்குரிய விசேஷ தலம் என்ற பெருமையும் உடையதாகும். இத்தலத்தில் ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு பாலபிஷேகம் நடைபெறும் போது, ராகுவின் மேனி நீல நிறமாக மாறும் அதிசயம் நடக்கிறது. பொதுவாக ராகு மனித தலை, பாம்பு உடலுடன் தான் காட்சி தருவார். ஆனால் இத்தலத்தில் மனித உருவில் காட்சி தருகிறார். திருநாகேஸ்வரத்தில் மங்கள இராகுவாக இருதேவியருடன் தனிக்கோயில் கொண்டு பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய காலசர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம், களத்திரதோஷம், புத்திரதோஷம் ஆகியவைகளை நீக்கி அருள்பாலிக்கிறார். ராகுவைப் போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவைப் போல் கெடுப்பாரும் இல்லை என்பது பழமொழி. காலையில் குடந்தை கீழ்க்கோட்டத்து இறைவனையும், நண்பகலில் திருநாகேஸ்வரம் இறைவனையும், மாலையில் திருப்பாம்பரம் இறைவனையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகவும் விசேஷமாகும்.